மாசம் மாசம் டிக்காத பாலிஷ் போடு ஆ சீ நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் கோர சொல்லிக்கிட்டே இருக்கீங்க கை எடு ம் எடு கையா டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் பிளாடி கண்ட்ரி வைஃப்

ஒரு நிமிஷம் இருங்க இத வந்தறேன் என்ன ஏட்டையா Dress கூட கலட்டாம வெளிய நிக்கிறீங்க வீட்டுக்கு காவலா ம் கடல்ல இருந்து ஒரு நொண்டி கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடி அது வீட்டுக்குள்ள பூந்தற கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன் அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலா இருங்க டேய் வீட்டுக்கு போடா இந்தாங்க குழம்பு ரொம்ப தேங்க்ஸ்மா நாளைக்கு டேஷனுக்கு போறப்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க சரி செருப்பு பிஞ்சு போயிரும் ஏங்க வெளியிலே நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்ககிட்ட நான் पर्सनலா கொஞ்சம் பேசணும் ஜஸ்ட் a minute இந்த வர انا ஏய் உட்காராத நில்லு நாங்க டூட்டில சின்சியர் இல்லையா ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா அது என் கடமைங்க எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை பெரிய கைகை பரம்பரை உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும் எடுத்து விட்டா ஏய் எங்க பரம்பரைய போலீஸ் பரம்பரை எங்க அப்பா போலீஸ் எங்க தாத்தா போலீஸ் எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ் உங்க அப்ப குதிரை வண்டி ஓட்டுறவன் தெருவில் இட்லி சுட்டு விக்கிறவன் ஏதோ போனா போகுதுன்னு உன்ன நான் கல்யாணம் பண்ணிட்டேன் டே ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்க வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல கிளறாத சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏண்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொல்லை இன்ன நீ மறக்கலையா உங்க அத்தா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாளே பிரண்ட அதையும் இன்ன நீ விடலையா

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்ல சேத்துட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியா ஆகாதா உங்க கிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்க மூது யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பாரம்பரிய செமத்தியான சேமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணக்காலா

சரி எங்க அந்த ரேட்டு சிங்கப்பூத்து உட்காண்ணா அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருவா பிச்சைக்கார மாதிரி அடையினாரு ஆஹ் கேஸ் புடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஷ புடிச்சிட்டு வரட்டும் தில்றா அடடா மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகின மாட்ட வாய் ஆகி போயிடும் பானையை கீழே போட்டுறாதடா இதாண்டா எனக்கு சரியான ஆதாரம் கண்ணா

உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று என்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பாணி இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ ஓட்றது பசையா மைதாமா பசையா அப்ப நீ சாராயம் காச்சலியா இதை புடிக்கும் சொல்ல சொல்ல வேண்டியதுடா மொண்ணமுகா நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க விடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க அம்மா நான் அப்பவே சொல்லல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு டேய் கோணகலா அதான பாத்த உருப்படியா ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்கனா போய் போய் பச கேஸ புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா எங்க காணா இது காணா ஐயா இன்னைக்கு தான் போன் பேசற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது ஹலோ 1 2 3 1 2 3 டேய் கோணகலா

நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யார் ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா என் பேர சொன்னா சித்தப்பா உன் பேர சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிக்கிட்டு இருந்தான் உன் பேர சொன்னனோ இல்லையோ சும்மா பெரட்டி பெரட்டின் பெரட்டி பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பா கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கான் சித்தப்பா எங்க அவன் பூட்டிட்டானா

கொஞ்ச நேரம் ஆகும் அட என்னம் என்ன கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி பாத்து விடுறா தென்னை மட்டை எகிரிட போகுது கம்மியா ஊத்துற இங்க பாரு

காய்கற பிடிச்சாதான எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா சேவை சாப்பிடலாம் ஏய் அந்த பாழம் பழத்தை எடுத்துக்கடா என்னடா இது பழம் கேட்டா காய கொண்டாந்து இருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க அண்ணன் ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் முதல் மாதிரி பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை டெம்போட சரிங்க

நான் அடிக்க மாட்டேன்டா பாரு இவ்வளவு பலகாரம் உறகுதான் எல்லாம் செஞ்சு ஏண்டா நீ என்னடா நெய்ய பார்த்ததே இல்லைங்கற உங்க என்னடா தினம் நெய் பொங்கலுங்கிறான கோண காலம் என்ன ஏமாத்துறானா நீ சாப்பிடு

பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்னை நம்பி நான் ஊரை சுத்தி கடை வாங்கிட்டேன் கடங்காரம் பூரா வீட்டு ஏட்டும்